ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி ரொம்பவே டேஸ்ட்டான nethili meen varuval எப்படி செய்யணும்னு பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்படி செய்யணும்னு பார்த்துடலாம். மீனை வந்து நல்லா கழுவி எடுத்துக்கலாம். அதில் வந்து நான் ஒரு ஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணுறேன். அப்புறமேட்டு அரை ஸ்பூன் போல் மிளகாத்தூள் ஆட் பண்ணுறேன். அப்புறம் ஃபிஷ் ஃப்ரை மசாலா வந்து 2 ஸ்பூன் போல் ஆட் பண்ணுறேன். அப்புறம் தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் இந்த மீனோட மசாலாவே. இந்த மசாலா ஆட் பண்ணி செஞ்சிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஈஸியாகவும் செஞ்சிடலாம். ஈஸியாக செய்யணும்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து நல்லா கலந்து விட்டு வச்சுக்கலாம். இது ஒரு அரை மணி நேரம் போல் ஊறட்டும். இப்போ நல்லா ஊறிடுச்சு. தவால எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு நான் வந்து தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணுறேன். தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணி மீன் ஃப்ரை பண்ணால் சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ தவால எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடானதும் மீனை வந்து ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு சைடு வந்து பொரிஞ்சதும் இன்னொரு சைடு வந்து திருப்பி போட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான மீன் வறுவல் வந்து தயாராகிடுச்சு. இது எல்லா விதமான டிஷ்ஷுக்குமே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை தெரியப்படுத்துங்க. சேனல் subscribe பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Take care. Tata, bye.